Welcome to Dreams Achievers Academy. நம்ம அகாடமியில் வந்து TNPSC Group 4 and Group 2 எக்ஸாம்ஸ்க்கு வந்து general Tamil new syllabus based இலக்கணம் கிளாஸஸ் வந்து நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஷினும் வந்து நம்ம ஆன்சர் வித் எக்ஸ்பிளனேஷனோட போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதை பார்க்காதவங்க பாருங்கள். இலக்கணம் டாபிக்ஸில் வந்து இது வந்து நான்காவது டாபிக், சரிங்களா? இதற்கு முன்னாடி ஒரு 3 வகுப்புகள் வந்து முடிச்சிருக்கோம். அகரவரிசையில் சொற்களை சீர் செய்தல், வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள் வந்து நடத்தியிருக்கோம். அது வந்து உங்களுக்கு எளிமையாக விளக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த கிளாஸ்க்குள்ளே போயிடலாம். ஒருமை பன்மை பிழை நீக்குதல், சரிங்களா? ஒருமை பன்மை பிழை நீக்குதலில் ஒரு சில விதிகள் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி முதல்ல நம்ம பார்த்துடலாம். ஜூம் பண்ணிக்கிறேன். ஓகே, ஒரு வாக்கியத்தில் எழுவாய் பன்மையில் இருக்கும் பொழுது, இதுதான் முக்கியம். எழுவாய் அப்படிங்கிறது பன்மையில் இருக்கும் பொழுது பயனிலையும் பன்மையில் தான் இருக்க வேண்டும், சரிங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஒரு சென்டென்ஸ் இருக்குன்னா அதனுடைய எழுவாய் வந்து பன்மையில இருந்தா பயனிலை பன்மையில இருக்கணும். எழுவாய் வந்து ஒருமையில இருந்தா பயனிலையும் வந்து என்னது ஒருமையில இருக்கணும், சரிங்களா? அதே போல வாக்கியங்களை பிழையின்றி எழுத சில இலக்கண நெறிகளை வந்து நம்ம கையாள வேண்டும். அது என்னென்ன அப்படின்னு சொல்லி கீழே கொடுத்துருக்காங்க. அதையும் இப்ப நம்ம பார்த்துடலாம். ஒன்று வந்து பாருங்க, உயர்திணை எழுவாய் உயர்திணை பயனிலை பெற்று வரும், சரிங்களா? அதாவது உயர்திணை எழுவாய் இருந்துச்சுன்னா அதுக்கான பயனிலை வந்து என்னது உயர்திணை பயனிலை அப்படின்னு சொல்லி இருக்கு. அதை தான் அது கொண்டு வரணும். அதே போல அக்ரிணை எழுவாய்க்கு பின்னாடி அக்ரிணை வினைமுற்று தான் வரணும். அப்ப அக்ரிணை எழுவாய்க்கு பின்னாடி உயர்திணை பயனிலையை போடக்கூடாது. உயர்திணை எழுவாய்க்கு அடுத்து அக்ரிணை பயனிலை வந்து போடக்கூடாது, வினைமுற்று போடக்கூடாது, சரிங்களா? அடுத்து இரண்டாவது பாருங்க, எழுவாய் வந்து ஐம்பால்களுள் எதில் இருக்கோ அதற்கேற்ற வினைமுற்றதான் வந்து நம்ம பயன்படுத்தணும், சரிங்களா? எழுவாய் எந்த பாலில் இருக்கோ, ஐம்பால் நமக்கு தெரியும், ஆண்பால், பெண்பால், பலர்பால். இது வந்து உயர்திணைக்குரிய 3 பால்கள். அடுத்து ஒன்றன் பால் பலவின் பால்ங்கிறது அக்ரிணைக்குரிய 2 பால்கள். எழுவாய் வந்து ஐம்பால்கள்ல எந்த பாலுக்குரியதோ அதற்கேற்ப வினைமுற்றத்தை வந்து நம்ம பயன்படுத்தணும். அடுத்து மூன்றாவது பாருங்க, கல்விகுதி பெற்ற எழுவாயும், கல்விகுதி பெற்ற எழுவாய் வினைமுற்றிலும் கல்விகுதி தான் பெற்று வரணும், சரிங்களா? அதே போல அருவிகுதி பெற்றிருந்தால், எழுவாய்க்கு வந்து அருவிகுதியை பெற்றிருந்தால் வினைமுற்றிலும் வந்து என்னது அருவிகுதி தான் வரணும். அதாவது பொதுவாக பயனிலை வந்து ஒரு வினைச்சொல்லாக ஒரு வினைமுற்றாக வரும். அதாவது இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எழுவாய் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது, பயனிலை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். பயனிலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெயர் சொல், ஒரு வினைச்சொல், ஒரு வினாச்சொல்.
பொதுவாக வந்து நம்ம ஒருமை பன்மையில பார்க்கும்பொழுது வினைமுற்று வரும். சரிங்களா? அப்போ அது வினைச்சொல். இந்த சொற்கள் வந்து ஒரு தொடரை வந்து முடித்து வைப்பதை வந்து பயனிலை அப்படின்னு சொல்லுவாங்க. பயன் நிலைத்து நிற்றல். ஒரு தொடரை முடித்து வைக்கக்கூடிய ஒரு பெயர் சொல்லோ ஒரு வினா சொல்லோ ஒரு வினை சொல்லோ வந்துச்சுன்னா அந்த சொல் தான் வந்து பயனிலை. இதை வந்து மூன்றாக பிரிப்பாங்க. அந்த பயனிலை பெயர் சொல்லாக இருந்தால் பெயர் பயனிலை என்றும், வினா சொல்லாக இருந்தால் வினா பயனிலை என்றும், வினை சொல்லாக இருந்தால் வினை பயனிலை அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. இப்போ நமக்கு அது பெருசாக தேவையில்லை. வினைமுற்று அதாவது பயனிலை என்ன அப்படின்னு பார்த்துங்க. எழுவாய் அப்படிங்கிறது என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் எழுதுறேன் பாருங்க, யார், எது, எவை. இந்த கேள்விக்கு விடையாக எது வருதோ அதுதான் வந்து என்னது? எழுவாய். சரிங்களா? எக்ஸாம்ஸ் வரும்போது பார்ப்போம். யார், எது, எவை, இந்த கேள்விகளுக்கு எது விடையாக வருதோ அதுதான் வந்து எழுவாய். சரிங்களா? இப்ப கரிகாலன் கல்லணையை கட்டினான் அப்படின்னு ஒரு சொற்தொடர் இருக்கு. இந்த இடத்துல யார் கல்லணையை கட்டினார்? அப்ப யார் அப்படின்ற கேள்விக்கு விடையாக வரக்கூடியவர் யாரு? கரிகாலன். அப்ப அவர் தான் வந்து எழுவாய். சரிங்களா? இதே போல பறவைகள் வானில் பறந்தன அப்படின்னு ஒரு தொடர் இருக்கு. பறவைகள் வானில் பறந்தன, அங்க கல் விகுதி வந்திருக்கு. அப்ப பன்மை. அப்ப வந்து என்ன கேட்கணும்? எவை, எவை வானில் பறந்தன. அப்ப எவை அப்படின்ற கேள்விக்கு வந்து விடையாக வரக்கூடியது வந்து என்னது? பறவைகள். அப்ப பறவைகள் தான் அந்த இடத்துல எழுவாய். புரியுதுங்களா? புலி காட்டில் வசிக்கும் ஒரு தொடர் இருக்கு. புலி அப்படிங்கிறது ஒருமையில இருக்கு. அப்ப எது காட்டில் வசிக்கும்? அப்ப அந்த எதுங்கிற கேள்விக்கு விடையாக வரக்கூடியது புலி. அப்ப அந்த தொடர்ல புலி அப்படிங்கிறது தான் எழுவாய். இப்போ வந்து உங்களுக்கு எழுவாய் பயனிலை வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒருமை பன்மை பிழைக்கு இது ரெண்டும் முக்கியம். அது ரெண்டும் நீங்க பார்த்துக்கிட்டாலே ஈஸியா ஒருமை பன்மை ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? ஓகே, நம்ம அடுத்து போயிடலாம். நாலாவதா பாருங்க, எழுவாய் ஒருமையாயின் வினைமுற்றும் ஒருமையாகவே இருக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், எழுவாய் பன்மையா இருந்தா வினைமுற்று பன்மையா இருக்கும். அதே போல எழுவாய் ஒருமையா இருந்தா வினைமுற்றும் இந்த ஒருமையா தான் இருக்கும். ஓகே, அடுத்து கூறியது கூறல் ஒரே தொடரில் இடம்பெறக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூறியது கூறல், சொன்னதே சொல்றது வந்து ஒரே தொடரில் வந்து இடம்பெறக்கூடாதான். அடுத்து ஆறாவது பாருங்க, வாக்கியத்தில் உயர்திணை அஃறிணை பெயர்கள் கலந்து வந்தால் சிறப்பு கருத்தின் உயர்திணை பயனிலை கொண்டும் இழிவு கருத்தின் அஃறிணை பயனிலை கொண்டும் வாக்கியத்தை முடிக்க வேண்டுமா? இப்போ ஒரு வாக்கியத்துல உயர்திணை அஃறிணை பெயர்கள் ரெண்டுமே கலந்து வந்துச்சுன்னா உயர்திணை பயனிலையை வந்து என்னது சிறப்பு கருத்தா இருந்தால் அது உயர்திணை பயனிலையில முடியணும். இழிவு கருத்தா இருந்தால் அது வந்து அஃறிணை பயனிலையை கொண்டு வாக்கியத்தை முடிக்கணுமா. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரிங்களா? இது எக்ஸாம்பிள்ஸ் வரும்போது நம்ம விளக்குவோம். அதாவது ஒரு வாக்கியத்துல அஃறிணை உயர்திணை பெயர்கள் ரெண்டுமே கலந்து வந்துச்சுன்னா சிறப்பு கருத்து உயர்திணை பயனிலையும் இழிவு கருத்து அஃறிணை பயனிலையை கொண்டும் முடிக்கணும். இப்போ நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்க்க போறோம். கவனிங்க, இடதுபுறம் வந்து பிழை இருக்கு, வலதுபுறம் வந்து திருத்தம் கொடுத்துருக்காங்க. தங்கை வருகிறது. தங்கை அப்படிங்கிறது என்னது? உயர்திணை எழுவாய். சரிங்களா? வருகிறது அப்படிங்கிறது என்னது? ஒரு வினைமுற்று. ஏன்னா வந்தது, வருகிறது, வரும் அப்படிங்கிறது என்னது? வினைமுற்று. வினைமுற்று. இங்க அந்த து வந்துருக்கா, து அப்படிங்கிறது என்னது? அஃறிணைக்கு உரிய வினைமுற்று. அப்ப தங்கை அப்படிங்கிறது பெண்பால், ஆண்பால் பெண்பால். அப்ப வினைமுற்றம் வந்து என்ன பால்ல வரணும்? பெண் பால்ல வரணும். அப்ப தங்கை வருகிறாள் அப்படிங்கிறதான் சரியானது. சரிங்களா? வருகிறது அப்படிங்கிறது அஃறிணை ஒருமைக்குரிய வினைமுற்று. வருகிறாள் அப்படிங்கிறது எனது தங்கை உயர்திணை, அதுக்கு வந்து பால் என்னது? பெண்பால். அப்ப ஆள் விகுதி வந்து பெண்பாலுக்குரியது நமக்கு தெரியும். சரிங்களா? அடுத்து இரண்டாவது பாருங்க, தம்பி வந்தார். வந்தார் அப்படிங்கிறது மரியாதை நிமித்தமாக சொல்லக்கூடியது ஆர் விகுதி. அப்ப இது வந்து தவறு. தம்பி தம்பி வந்து என்னது? இங்க வந்தாருங்கிற வினைமுற்று உயர்திணைக்குரியதுதான். ஆனா இது வந்து என்னது? தம்பி வந்து சின்ன பையன், அவனுக்கு வந்து மரியாதையை நம்ம பெருசா கொடுக்க மாட்டோம். அப்ப ஒரு ஆண்பால், தம்பிங்கிறது ஆண்பால். அப்ப ஆண்பாலுக்கு வந்து என்னது? ஆண் விகுதி வரணும். அப்ப தம்பி வந்தான் என்பதுதான் சரியானது. அடுத்து மூன்றாவது பாருங்க, மாணவர்கள் எழுதினர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பார்த்தோம்? எழுவாயில கல் விகுதியில் முடிந்தால் பயனிலை, அதாவது வினைமுற்றும் கல் விகுதியில் தான் முடியணும் அப்படின்னு பார்த்தோம். இங்க மாணவர்கள் அப்படின்னு சொல்லி கல் விகுதி வந்திருக்கு, எழுதினர் அப்படிங்கிறது அர் விகுதி வந்திருக்கு. அப்ப இது வரக்கூடாது. மாணவர்கள் எழுதினார்கள் அப்படிங்கிறது தான் சரியானது. நான்காவது பாருங்க, ஆசிரியர் பலர் வந்தார்கள், அறிஞர் பலர் பேசினார்கள் அப்படின்னு நம்ம பார்த்துப்போம் இல்லையா? பல அறிஞர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது. பலங்கிற சொல் வந்து அஃறிணைக்கு பயன்படுத்தக்கூடியது, சில அப்படிங்கிற சொல்லும் அஃறிணைக்கு பயன்படுத்தக்கூடியது. பலர் சிலர் இங்க பார்த்தீங்களா, பலர் சிலர் தான் வந்து எனது உயர்திணைக்கு பயன்படுத்த வேண்டிய சொல். அப்ப ஆசிரியர் பலர் வந்தார்கள் அப்படின்னது ஆசிரியர்கள் பன்மை, அதாவது ஆசிரியர்கள் பலர் அப்படிங்கும் பொழுது பன்மையாயிருச்சு. அப்ப வந்தார்கள் வந்திருக்கு, இங்க வந்து கல்விகுதி இல்லை. அப்ப அர்விகுதியில வந்தா என்னது? இங்கேயும் பலர் அர்விகுதியில வந்தா அர்விகுதியில தான் முடியணும். அப்ப ஆசிரியர் பலர் வந்தனர் என்பதுதான் சரியானது. சரிங்களா? அடுத்து ஐந்தாவது பார்ப்போமா?
மங்கையர்க்கரசியார் பேசினாள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மங்கையர்க்கரசியார் அப்படிங்கிறது அரசி, மதிப்பிற்குரிய அவங்களுக்கு வந்து ஆள் விகுதி பெண்பால் விகுதி போட்டிருக்காங்க. இது வந்து சரியா வினைமுற்றுல, இது வந்து தவறு. அப்ப அவருக்கு மரியாதை நிமித்தம் வேணும். இங்க ஆர் விகுதி வந்திருக்கனால வினைமுற்றும் ஆர் விகுதியில முடியணும். அப்ப மங்கையர்க்கரசியார் பேசினார் அப்படிங்கிறது தான் சரியான தொடர். அடுத்து இப்போ வந்து நம்ம அக்ரிணைக்கு வரப்போறோம். என் எழுதுகோள் இதுவல்ல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும், அக்ரிணை ஒருமைக்கு வந்தால் அன்று அப்படிங்கிற சொல் பயன்படுத்தணும். அக்ரிணை பன்மையில வந்துச்சுன்னா அல்ல அப்படின்ற சொல் பயன்படுத்தணும். சரிங்களா? அப்ப என் எழுதுகோள் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒருமையில இருக்கு. இங்க அது வல்லங்கிறது பன்மைக்கு வர வேண்டியது, ஒருமைக்கு வர வேண்டியது அன்று. அப்ப என் எழுதுகோள் இதுவன்று அப்படிங்கிறது தான் மிகச் சரியானது. அடுத்து பாருங்க, அவன் மாணவன் அல்ல. இப்ப அவன் அப்படின்னா அவன்கிறது என்னது? முன்னிலை ஒருமை. மாணவன்கிறது ஒருமை. முன்னிலை ஒருமையில அல்லன் அப்படின்னு சொல்லி வரணும். நம்ம அந்த எயித்து புக்கில் கொடுத்துருப்பாங்க எதிர்மறை சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு 5 பால்களையும் கொடுத்துட்டு அதற்கான எதிர்மறை சொற்கள் அல்லன், அல்லல், அல்லீர், அல்லை அப்படின்னு சொல்லி அல்லோம், இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை கூட நான் ஒரு ஷார்ட்ஸாவோ இல்லை ஒரு வீடியோவாக கூட போடுறேன். இப்போ இதுலேயுமே வந்து நம்ம அதை சொல்லிடலாம். சரிங்களா? அவன் மாணவன் அல்ல, அதாவது மாணவன் அப்படிங்கிறது உயர்திணை, உயர்திணை ஒருமை ஆண்பால். சரிங்களா? உயர்திணையில ஆண்பாலுக்கு வந்து என்ன வரும் அப்படின்னா அவன் அல்லன். அப்ப அவன் அல்லனுக்கு தான் கரெக்ட். இதே பெண் வந்தா மாணவி அப்படின்னா அவள் அல்லல், அவன் அல்லன், அவள் அல்லல். அடுத்து உடைகள் கிழிந்து விட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எட்டாவது பாருங்க, உடைகள் கிழிந்து விட்டது. இப்ப உடைகள் அப்படிங்கிறது ஒரு அக்ரிணை, ஆனா பன்மையில இருக்கு. விட்டதுங்கிறது அக்ரிணை வினைமுற்று, ஆனா ஒருமை வினைமுற்று. அப்ப அப்படி வரக்கூடாது. அப்ப அக்ரிணை பன்மை வினைமுற்று விட்டன அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அது சரியாக இருக்கும். சரிங்களா? விட்டது அப்படின்னு சொல்லி வரக்கூடாது, விட்டன. அப்ப விட்டது என்பது அக்ரிணை ஒருமைக்கான வினைமுற்று, விட்டன என்பது அக்ரிணை பன்மைக்கான வினைமுற்று. இதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். அடுத்து ஒன்பதாவது கேள்வி பாருங்க, செழியன் இன்று ஒரு புதிய நூல் ஒன்று வாங்கினான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறு. என்ன அப்படின்னா செழியன் இன்று ஒரு புதிய நூல் ஒன்று வாங்கினான் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாதான். எப்படி இருக்குன்னா செழியன் இன்று புதிய நூல் ஒன்று வாங்கினான்.
ஒரு புதிய நூல் அப்படின்னு சொல்லி வரக்கூடாது. சரிங்களா? இந்த இடத்துல செழியன் இன்று புதிய நூல் ஒன்று வாங்கினான் அப்படின்னு தான் வரணும். ஏன்னா நம்ம இங்க அக்ரிணை பொருள் வாங்குறத பத்தி சொல்றோம். அப்ப அந்த இடத்துல இந்த ஒரு அப்படிங்கிற வார்த்தை வந்து பயன்படுத்த வேண்டியது இல்லை. சரிங்களா? ஏன்னா ஒரு புதிய நூல் ஒன்று வாங்கினான், எத்தனை முறை என்னது கூறியது குரல் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? ஞாபகம் இருக்குதுங்களா? இருங்க காட்டுறேன். ஐந்தாவது பாயிண்ட் பாருங்க. கூறியது குரல் ஒரே தொடரில் இடம்பெறக்கூடாது. அதுதான் வந்து அங்க வந்திருக்கு. சரிங்களா? இப்ப வாங்க ஒன்பதாவது பாருங்க. ஒரு வந்திருக்கு, திருப்பி ஒன்று வந்திருக்கு. அப்ப கூறியது குரல் ஒரு தொடரில் வரக்கூடாது. அப்ப என்ன பண்ணோம்? செழியன் இன்று புதிய நூல் ஒன்று வாங்கினான், இல்ல புதிய நூல் ஒன்றை வாங்கினான் அப்படின்னு சொல்லி வர்றதா வந்து என்னது மிக சரியாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா சில நேரம் ஆப்ஷன்ஸ் வரும் பொழுது மாற்றி கூட கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த சென்டென்ஸை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. செழியன் இன்று ஒரு புதிய நூல் வாங்கினான் அப்படின்னு சொல்லி முடிஞ்சாலும் அது கரெக்ட் தான், ஒன்று வராமல். சரிங்களா? செழியன் இன்று ஒரு புதிய நூல் வாங்கினான், அப்ப கூறியது குரல் வரல, கரெக்ட் தான், அப்படி போயிடும். சரிங்களா? ஒருவேளை இது இரண்டுமே இடம்பெற்று வந்தால் சரியான வாக்கியம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஒரு வந்து ஒன்று வராமலும் ஒன்று கொடுத்து ஒரு வராமலும் கொடுத்திருந்தால் ஒருவேளை இந்த ஒன்று அப்படிங்கிற சொல் வரக்கூடிய விடையை வந்து நீங்க தேர்ந்தெடுக்கிறது தான் நல்லது. ஓகே, அடுத்து 10வது கேள்வி பார்ப்போம். தலைவர் நாளை வந்தார். வந்தார் அப்படின்னாலே என்னது? வினைமுற்று வந்து இறந்த காலத்துக்கு போயிருச்சு, காலமே வந்து மாறி இருக்கு. இங்க வந்து நாளை வந்திருக்கு. அப்ப இது வந்து தவறு. தலைவர் நாளை வருவார் அப்படிங்கிறதான் கரெக்ட். சரிங்களா? தலைவர் நாளை வருவார். அடுத்து பாருங்க 11வது பாருங்களே, ஒரு முக்கியமானது. ஆமைகள் வேகமாக ஓடாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அக்ரிணை. சரிங்களா? ஆமைகள் அக்ரிணை பன்மையில் இருக்கு. அப்ப அக்ரிணை பன்மைக்கு வந்து என்ன வரும்னா ஓடா அப்படின்னு தான் வரணும். இதே அக்ரிணை ஒருமைக்கு தான் இந்த தூ வரணும். சரிங்களா? இப்ப இன்று பேருந்துகள் ஓடா அப்படின்னு சொல்லி வரணும். பேருந்துகள் அப்படிங்கிறது அக்ரிணை பன்மை. அப்ப ஓடா அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஒருவேளை இன்று பேருந்து ஓடாது, அப்ப அக்ரிணை ஒருமையில வந்தா தான் தூ வரணும். நம்ம ஏற்கனவே அங்க முன்னாடி ஒரு கேள்வி பார்த்தோம் இல்லையா? பறவை பறந்தது, பறவைகள் பறந்தன. அப்ப ஒருமைனாலே தூ வரணும். சரிங்களா? அந்த அடிப்படையில இப்ப ஆமைகள் என்னது வேகமாக ஓடா அப்படிங்கிறது தான் சரியானது. 12வது கேள்வி, 12வது விளக்கம்.
நதிகள் தோன்றுமிடத்தில் சிறியதாய் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறு. ஏன் அப்படின்னா நதிகள் வந்து என்னது பன்மை, அக்ரிணை பன்மையில சிறியதாய்ங்கிறது அக்ரிணை ஒருமை. நதி தோன்றும் இடத்தில் சிறியதாய் இருக்கும் அப்படின்னு வந்தா தான் அது வந்து கரெக்டு. பன்மைக்கு வந்து என்ன வரணும்? பன்மைக்கு தான் வந்து ந முடியணுமே, பறந்தன அப்ப ந வரணும்ல. அப்ப நதிகள் தோன்றும் இடத்தில் சிறியனவாய் இருக்கும் அப்படிங்கிறதான் சரியானது. உங்களுக்கு புரியுதுங்களா? அதாவது ஒருமையில வந்தா தூ வரும்னு பார்த்துருக்கோம், சிறியதாய். அப்ப பன்மை வந்தா நேல முடியும், பறந்தன சென்றன அப்படின்னு சொல்லி ந முடியணும். இங்க நதிகள் வந்து பன்மையில இருக்கு. அப்ப சிறியதாய்ங்கிறது ஒருமைக்கு வரக்கூடியதாக இருக்கக்கூடிய என்னது பெயர், அந்த பெயர் சொல்லாக இருக்கக்கூடியது. சரிங்களா? அப்ப அங்க ந வரணும். அப்ப சிறியனவாய் இருக்கும் அப்படின்ற சொல் வந்தா தான் வந்து இந்த பன்மை கரெக்ட். ஒருவேளை நதி தோன்றும் இடத்தில் சிறியதா இருக்கும்னு வந்தா சரி, ஏன்னா நதிங்கிறது ஒருமையாயிரும். அப்ப ஒருமைக்கு வந்து சிறியதாங்கிறது கரெக்டு. சிறியனவாய் அப்படின்னா அது பன்மை. 13வது பார்த்துடலாம். தலைவர் தன் தொண்டர்களுக்கு நன்றி கூறினார். சரிங்களா? தலைவர் அப்படிங்கிறது மரியாதைக்குரியவர். அவர் ஒருமையாக இருந்தாலும் மரியாதை பன்மை நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? அப்ப தலைவர் தன் தொண்டர்களுக்குன்னு வரக்கூடாது, தம் தொண்டர்களுக்கு. தலைவர் தம் தொண்டர்களுக்கு நன்றி கூறினார் அப்படிங்கிறதா மிகச் சரியானது. இதே இது மாணவன் என்னது அது வேற, மாணவன் தனது கையால் பரிசை பெற்றுக்கொண்டான் அப்படின்னு சொல்லி வரும். 14 பார்ப்போம். ஒவ்வொரு ஊர்களிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது. ஒவ்வொரு அப்படிங்கும் பொழுதே என்னது அது ஒருமையில் வந்துருச்சு, ஒவ்வொரு. அப்ப ஊர்களிலும் அப்படிங்கிறது இங்க பன்மை. அப்ப ஒவ்வொரு ஊரிலும் அப்படின்னு வந்தா தான் சரியானதா இருக்கும். ஒவ்வொரு, இப்ப இந்த சினிமா பாடல் ஒன்று இருக்கு இல்லையா, ஒவ்வொரு பூக்களுமே அப்படின்னு ஒரு பாடல் இல்லையா, அது வந்து பிழை தான். ஏன்னா ஒவ்வொரு அப்படிங்கும்போது ஒன்றொன்றையும் தனித்தனியாக ஒருமையில சொல்லுது. அப்ப ஒவ்வொரு பூவும் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க என்னது இப்ப நம்ம மரபு வலுவமைதி அப்படின்ற மாதிரி பாடலுக்காக அப்படி எடுத்துக்கிட்டாங்க. சரிங்களா? ஒவ்வொரு ஊர்களிலும் அப்படிங்கும்போது ஊர்களிலும்ங்கிறது பன்மை வரக்கூடாது, ஒவ்வொருங்கிறது ஒருமையை குறிக்கக்கூடியது. ஒவ்வொரு அப்படின்னா அது இண்டிவிஜுவல், ஒவ்வொன்றா, அப்ப சிங்கிள் சிங்கிள் ஒருமை தானே. ஒவ்வொரு ஊரிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது அப்படிங்கிறதான் மிகச் சரியானது. அடுத்து 15வது பார்ப்போம். தொல்காப்பியம் என்ற இலக்கண நூல் தொன்மையானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னது தொல்காப்பியம் அப்படிங்கிறது அக்ரிணை நூல் வந்து அக்ரிணை தானே. அப்ப அங்க வந்து என்றன்னு வரக்கூடாது, எனும் அப்படின்னு தான் வரணும். அக்ரிணை வந்தா எனும் என்பதுதான் சரியானது, தெரிஞ்சுக்கோங்க. தொல்காப்பியம் என்ற இலக்கண நூல் தொன்மையானது அப்படின்ற சொல்ல அக்ரிணை வந்துச்சுன்னா, எழுவாய் அக்ரிணை வந்தால் என்ற என்ற சொல் வரக்கூடாது, அதற்கு பதிலாக எனும் என்ற சொல் வரலாம், அதுதான் வரணும். ஒருவேளை இணைப்பு சொல்ல கூட இது வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பொருத்தமான இணைப்பு சொல் சொல்லி தொல்காப்பியம் டேஸ் இலக்கண நூல் தொன்மையானது என்ற எனும் என்கின்ற அப்படின்னு சொல்லி ஆப்ஷன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அடுத்து 16வது கேள்வி பார்ப்போம். மூடனும் மாடும் குளத்தில் குளித்தனர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னது? மூடனும் மாடும் குளத்தில் குளித்தன, அதாவது குளித்தனர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன நினைப்போம்? மூடன் அப்படிங்கிறது அவன் வந்து என்னது? மூடன் வந்து உயர்திணை, மாடு வந்து அக்ரிணை, ரெண்டு பேரும் சேர்ந்து குளத்தில் குளித்தனர். அப்ப இரண்டு பேர் வந்திருக்கனால பன்மை, அதனால வந்து அருவிகுதி வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். குளித்தனர் அப்படிங்கிறது உயர்திணை கிடையாது. மூடன்னாலே என்னது? குளித்தன அப்படிங்கும்போது இது வந்து அக்ரிணைக்குரியதாக தான் வரணும். ஏன்? இழிவாக இருந்தால், இழிவு கருத்தாக இருந்தால் என்னது? அக்ரிணை. இழிவு கருத்தாக இருந்தால் அக்ரிணை வினை முற்றில் முடிக்க வேண்டும். உயர்வு கருத்தாக இருந்தால் உயர்திணையில் முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து படிச்சிருப்போம் இல்லையா? இப்போ அதையும் கூட ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடுவோம். பார்த்துட்டோம்னா உங்களுக்கு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் ஆயிரும் இல்லையா? கவனிங்க. ஆறாவது பார்த்தீங்களா? வாக்கியத்தில் உயர்திணை அக்ரிணை பெயர்கள் கலந்து வந்தால் சிறப்பு கருத்தின் உயர்திணை பயனிலை கொண்டும் இழிவு கருத்தின் அக்ரிணை பயனிலை கொண்டும் வாக்கியத்தை முடிக்க வேண்டும். இப்போ எனது மூடன் அப்படிங்கிறது சிறப்பு கருத்தா இழிவு கருத்தா? மூடன் அப்படிங்கிறது இழிவு கருத்து. அப்ப எனது அக்ரிணை பன்மையில் முடிக்க வேண்டும். சரிங்களா? மூடனும் மாடும் குளத்தில் குளித்தனர் அப்படின்னு சொல்லி வரக்கூடாது. ஒருவேளை வீரனும் குதிரையும் குளத்தில் குளித்தனர் அப்படின்னு வந்தா அது கரெக்ட். ஏன்? வீரன் அப்படிங்கிறது என்னது? சிறப்பு இல்லையா? அப்ப அந்த இடத்துல அது உயர்திணை பன்மையில் முடிக்க வேண்டும். புரியுதுங்களா? வீரனும் குதிரையும் குளத்தை கடந்தனர், இல்ல வீரனும் குதிரையும் ஆற்றை கடந்தனர் அப்படிங்கிறது மிகச் சரியானதாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா வீரர்கள் வந்து என்னது ஆற்றை கடந்து குதிரையோட தானே போவாங்க. அதற்காக அந்த வாக்கியத்தை எடுத்துக்கிட்டேன். அடுத்து 17வது பார்ப்போம். ஆற்று வெள்ளத்தில் மரங்களும் குடிசைகளும் மக்களும் மிதந்து சென்றனர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆற்று வெள்ளத்தில் மரங்களும் குடிசைகளும் மக்களும் மிதந்து சென்றன அப்படின்னு தான் வரணும். சரிங்களா? இங்க வந்து என்னது அதிகமா வந்து என்னது இதுவுமே வந்து இழிவு கருத்து. வெள்ளத்துல அடிச்சுட்டு போறது வந்து சிறப்பானது தாங்க, சிறப்பானது கிடையாதுல்ல. வெள்ளத்துல அடிச்சுட்டு போறது துன்பத்துக்குரியது. அப்போ வந்து ஒரு இழிவானது இல்லையா? அப்ப இங்க வந்து உயர்திணை பன்மை வரக்கூடாது, அக்ரிணை பன்மை தான் வரணும். சரிங்களா? ஆற்று வெள்ளத்தில் மரங்களும் குடிசைகளும் மக்களும் மிதந்து சென்றன அப்படிங்கிறது இழிவு கருத்தாகி இருக்கிறனால அக்ரிணை பன்மை வந்து வந்திருக்கு. சரிங்களா?
இந்த ஒருமை பன்மை வந்து இதோட வந்து முடிவடைகிறது. சரிங்களா? வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். அடுத்து வந்து வலுவு சொல் நீக்குதல், அப்புறம் பிறமொழி சொல் நீக்குதல் இருக்கு. நம்ம அதை வந்து அடுத்த வகுப்புல பார்ப்போம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு இதை வந்து பகிருங்கள். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட புது விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு, டிஎன்பிஎஸ்சி படிக்கிற நண்பர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நன்றாக நினைவில் வந்து பதியும். சரிங்களா? நம்முடைய மற்ற கிளாஸஸை பார்க்காதவங்க பாருங்கள். எளிமையான முறையில் அனைத்து பாடங்களையுமே வந்து இலக்கணம் டாபிக்ஸ் வந்து நம்ம விளக்கியிருக்கோம். சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.